அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய இன்றைய நாள் ஒவ்வொன்றும் எவ்வளவு வேகமாக எங்களை விட்டு கடந்து செல்கிறது. வேகமாக சுழல்கின்ற இந்த உலகில் ஏதோ ஒரு தேவைக்காக நாங்களும் அதே வேகத்துக்கு ஈடு கொடுத்து ஓட வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறோம். பாடசாலை செல்கின்ற சிறுவர்கள் முதல் வயோதிபர்கள் வரை எல்லோருக்கும் அந்த வேகமான வாழ்க்கை தேவைப்படுகிறது. அந்த வேகமான ஓட்டத்தை நோக்கி நாங்கள் நகர்ந்து செல்லும் போது எங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தை நாங்கள் சற்றும் கவனிப்பதில்லை. பொதுவாக வீதியோரங்களில் கிடைக்கக்கூடிய உணவுகளை அருந்துகிறோம், சாப்பிடுகிறோம். அதே போன்று ஆஹ் பழச்சாறு, பயணங்களின் போது கிடைக்கின்ற ஜூஸ் எங்கே கிடைத்தாலும் அதனை அதை பற்றி அதன் பின்புலத்தை பற்றி யோசிக்காது அருந்துகிறோம். இது சுத்தமாக தயாரிக்கப்படுகிறதா அல்லது சுகாதார நடைமுறைகள் பேணி தயாரிக்கப்படுகிறதா என்பதை பற்றி சற்றும் சிந்திப்பதில்லை. அவ்வாறான ஒருத்தராக நீங்கள் இருந்தால் இது உங்களுக்கான வீடியோ தான். இந்தியா கிட்டத்தட்ட நூற்று நாற்பது கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடு. அந்த அதிகமான சனத்தொகையின் தேவைக்கேற்ப உணவு பழக்க வழக்கங்களும் ஒவ்வொரு இடங்களுக்கு மாறுபடுகிறது. இந்தியாவின் மாநிலங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வகையான உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கும். பல வீதியோர கடைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு என்று சொன்னால் அந்த இந்தியாவை சொல்லலாம். அதே போன்று அந்த வீதியோர கடைகளில் உணவருந்துபவர்கள், அதே போன்று ஜூஸ் குடிப்பவர்கள் எல்லோரும் வீடியோவை எடுத்து அந்த வீடியோக்களை சமூக ஊடகங்களில் பரப்பி அதனை பார்த்து எங்களுடைய நாட்டிலும் கூட அவ்வாறான ஒரு உணவு கலாச்சாரம் வந்திருக்கிறது. பொதுவாக இந்த வீதியோர கடைகளை நாடி செல்பவர்கள் ஆஹ் பயணங்களின் போது கிடைக்கக்கூடிய ஜூஸ், அதாவது பழச்சாரனை அருந்துபவர்களுக்கு இந்த வீடியோ மிக முக்கியமான ஒரு வீடியோ. இது உங்களுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக, சமூக விழிப்புணர்வுக்காக பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தி. இந்தியாவின் உத்தரப்பிரதேசம், அங்கே இருக்கக்கூடிய ஒரு வீதியோர பழக்கடையில் வழங்கப்படுகின்ற பழச்சாறு மிகவும் சுவையாக இருக்குமாம். ஏராளமானோர் அந்த பழச்சாற்றை அருந்துவதற்காக அந்த கடைக்கு வருவது வழக்கம். அவ்வாறு இருக்கையில் அண்மைய நாட்களில் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற பழச்சாற்றில் ஒரு வித்தியாசம் தெரிந்திருக்கிறது. அதை உணர்ந்து கொண்ட வாடிக்கையாளர்கள் சுகாதாரத்துறைக்கு தகவல் கொடுக்கிறார்கள். சுகாதாரத்துறை அந்த இடத்திற்கு விரைந்து வந்து பரிசித்து பார்த்ததில் ஏதோ ஒரு திரவம் கலந்திருப்பது அறிய முடிந்தது. அதனை கொண்டு ஆய்வு கூடத்தில் பரிசித்து அதன் பிறகு கிடைத்த முடிவு அவர்களால் வழங்கப்பட்ட அந்த பழச்சாற்றில் கலந்திருப்பது சிறுநீர் என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான ஒரு விஷமத்தனமான வேலையை உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த வியாபாரிகள் மேற்கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் மனித நாகரிகமற்ற ஒரு செயல். அதன் பின்பு அந்த சம்பந்தப்பட்ட இரண்டு வியாபாரிகளும் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் இப்போது அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது.
எனவே வீதியோர கடைகளை நாடுவோர் தேவைக்கு ஏதாவது உணவு கிடைத்தால் போதும், அதனை சாப்பிட்டு விட்டு அல்லது கிடைக்கின்ற பானத்தை அருந்தி விட்டு செல்லலாம் என்று யோசிப்போர் மிக அவதானத்துடன் செயற்பட வேண்டிய காலம் இது. விழிப்புணர்வு முக்கியம், அதிலும் உணவு விடயத்தில் மிக மிக முக்கியம். எனவே எல்லோரும் அவதானத்துடன் இருப்போம். இது மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்தும் பார்க்கலாம். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்போம்.